Hi friends, Kovai to Pollachi highway பக்கத்தால் பதிமூணே கால் சென்டில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ஹைவேங்க, தாமரை குளங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பதிமூணே கால் சென்டில் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க இது. சப்போஸ் உங்களுக்கு தனியாக வேணுனாலும் பிரித்து தனித்தனியாக பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. அஞ்சு சென்ட் தனியாக, எட்டே கால் சென்ட் தனியாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக டாக்குமெண்ட் இருக்குங்க. ஸோ தனித்தனியாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க இது. கோவை டு பொள்ளாச்சி ஹைவே பக்கத்தாலேயே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஹைவேக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து வர ரோடுங்க இது. முன்னாடி போகணுன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இடம் இருக்குங்க. Water facility, common toilet, bathroom ஃபெசிலிட்டிங்க. தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஒன்று போட்டிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ஹைவேங்க இது. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. அது ஒட்டியே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க வெளியே. உள்ளே போகிறேங்க. உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலுங்க. மேலே சீட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து உள்ளே போகிறேங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெட்ரூமுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஓடு போட்டிருக்காங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. இதுலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சமையல் ரூம் வந்துருதுங்க. இது பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. உள்ள சிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹால் மாதிரி இருக்குங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாமரம், மாதுளம்பழம், இது மாதிரி மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் பண்ணை வீடு மாதிரி செட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. முன்னாடி நிறைய இடம் இருக்குங்க. நீங்கள் சின்ன தோட்டம் மாதிரி போட்டு ஏதாவது யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தால் இன்னொரு குடோனுங்க. இது பார்த்தீங்கன்னா மேலே சீட் போட்டு குடோன் மாதிரி போட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு மூணு தென்னை மரம் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக போர் போட்டிருக்கிறாங்க. அது போக தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதிமூணே கால் சென்டில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னாலும் தனித்தனியாக அஞ்சு சென்டு அது போக தனியாக எட்டே கால் சென்ட் தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க இது. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.